சீதாதேவி ஆசையா கொடுத்த விலை உயர்ந்த முத்து மாலையை அனுமன் கடித்து துப்பினார்னு சொன்னா நம்புவீங்களா? எல்லாரும் இதை அவமரியாதைன்னு நினைச்சாங்க. ஆனா அனுமன் சொன்ன காரணம் கல் நெஞ்சையும் கரைய வைக்கும். ராமர் பட்டாபிஷேகம் முடிஞ்சப்போ சீதாதேவி தன்னோட கழுத்துல இருந்த ஒரு அபூர்வமான முத்து மாலையை கழட்டி அனுமனுக்கு பரிசா கொடுத்தாங்க. உலகமே அந்த மாலையை பார்த்து வியந்துச்சு. ஆனா அந்த மாலையை வாங்கின அனுமன் அதை கழுத்துல போடல. ஒவ்வொரு முத்தா எடுத்து பல்லால கடிச்சு உடைச்சு, இதுல ராமர் இருக்காரான்னு தேடி பார்த்துட்டு தூக்கி எறிஞ்சார். இத பார்த்த சபையே அதிர்ச்சி ஆச்சு. என்ன அனுமன் இப்படி பண்றீங்க, இது விலை உயர்ந்த மாலைன்னு கேட்டாங்க. அப்போ அனுமன் அழுதுகிட்டே சொன்ன பதில் என்ன தெரியுமா? எங்க ராமர் இல்லாத பொருள் எவ்வளவு விலையா இருந்தாலும் அது எனக்கு வெறும் கல்லுக்கு சமம். இந்த முத்துல என் ராமர் இல்ல, அதான் தூக்கி எறிஞ்சேன். அப்போ அங்க இருந்தவங்க, அப்போ உன் உடம்புல ராமர் இருக்காரான்னு கிண்டலா கேட்டாங்க. மறுவார்த்தை பேசாத அனுமன் தன் இரண்டு கைகளாலையும் தன் நெஞ்சை பிளந்து ரத்தத்துக்கு நடுவுல ராமர் சீதை இருக்கிறதை உலகத்துக்கே காட்டினார். அப்படியே முடிஞ்சா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி.